அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பாத். தயம்மும் செய்யக்கூடியவர் நோயின் காரணமாக தயம்மும் செய்வார் என்பதனை நாம் குறிப்பிட்டோம். அல்லது தண்ணீரை பாவிக்கிறதின் மூலம் தன்னுடைய உடல் உறுப்புக்கு ஏதேனும் தீங்கு ஏற்படலாம் என்ற பயம் உள்ளவர், அச்சம் உள்ளவர், நோய் அதிகரிக்கலாம் என்ற பீதி உள்ளவரெல்லாம் தயம்மும் செய்ய முடியும் என்று கூறினோம். இந்த அச்சப்பாடு, இந்த பயத்தை நாமாகவே முடிவு செய்யக்கூடாது. அப்படி நாமாகவே முடிவு செய்வதாக இருந்தால் வைத்தியத்துறையில் நமக்கு ஒரு அறிவு இருக்க வேண்டும். நான் இந்த நீரை பாவிப்பதனால், புழங்குவதனால் என்னுடைய உடல் உறுப்புகளுக்கு தீங்கு ஏற்பட்டுவிடும் அல்லது என்னுடைய நோய் அதிகரித்து விடும் என்ற ஒரு வைத்திய ஞானம் நம்மிடத்தில் இருந்தால்தான் நாமாகவே முடிவெடுத்து தயம்மும் செய்ய முடியும். அவ்வாறு இல்லையெனில் ஒரு வைத்தியர், டாக்டர், நம்பிக்கையான ஒருவரான டாக்டர் நமக்கு உபதேசம் செய்திருக்க வேண்டும், அவர் நியமனம் செய்திருக்க வேண்டும், நீங்கள் நீரை உறுப்புகளுக்கு பாவிக்கக்கூடாது. அந்த நேரத்தில் தான் நமக்கு தயம்மும் செய்து கொள்ள முடியும் என்கிறதனையும் மறந்துவிடக்கூடாது. ஒரு மசலாவை நாங்கள் கவனிப்போம். ஒரு மனிதனுடைய தயம்முடைய உறுப்பில், அதாவது தயம்முடைய உறுப்பு முகமும் கையும், முகத்திலேயோ அல்லது கையிலேயோ காயம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த காயத்துக்கு எந்த விதமான பிளாஸ்டரும் போட்டு இல்லை, பேண்டேஜும் போட்டது கிடையாது. இப்பொழுது தண்ணீரை புழங்கினால் காயத்துக்கு நீர் போய் காயம் அழுகலாம், காயத்தின் உடைய அந்த அழுகுதல் அதிகமாகலாம், அல்லது அது உலர்வதற்கு காய்வதற்கு காலதாமதமாகலாம் என்று இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இவருக்கும் தயம்மும் செய்து கொள்ள முடியும். ஆனால் இவர் தயம்மும் செய்வதாக இருந்தால் ஆரம்பத்தில் அவர் சஹீஹான உறுப்பை, ஆரோக்கியமான உறுப்புகளை கழுவிக்கொள்ள வேண்டும், உழு செய்து கொள்ள வேண்டும். உழு செய்து கொண்டு வரும் பட்சத்தில் கையில் இருக்கிற காயம் இப்பொழுது குறுக்கிடுகிறது. இவர் கையை கழுவ வேண்டும். எதுவரைக்கும் என்றால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கழுவினால் காயத்துக்குள்ள நீர் போய்விடும் என்றொரு அச்சம் இவருக்கு ஏற்படும் வரைக்கும், அந்த தீர்ச்சை வரைக்கும் இவர் காயத்தை கழுவி, காயத்துக்கு முன்னால் அந்த உறுப்புகளை கழுவிக்கொள்ள வேண்டும். இன்னும் கொஞ்சம் அதிகரித்தால் காயத்துக்கு தண்ணீர் போய்விடும் என்ற எல்லை வரைக்கும் அவர் அந்த கையை, உறுப்பை கழுவ வேண்டும். இவ்வாறான இந்த தயம்மும் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எப்பொழுது என்றால், இவர் அந்த நோயுற்ற உறுப்பை கழுவக்கூடிய நேரத்தில் தான் தயமுமை செய்து கொள்வார். அதற்கு முன்னால் இவர் தயமுமை செய்து போட்டு பிறகு அவருக்கு உழு செய்து கொள்ள முடியும், இந்த கூறிய பிரகாரம் கையையும் கழுவிக்கொள்ள முடியும் என்ற அந்த நிலைமைக்கு வரக்கூடாது. ஆனால் ஒரு ஜுனுபாலியை பொறுத்தவரையில் எந்த விதமான நிபந்தனையும் அவருக்கு கிடையாது. அதாவது அந்த நோயுற்ற உறுப்பை கழுவும் நேரத்தில் தான் தயம்மும் செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை கிடையாது. ஃபல் ஜுனுபு யத்தயம்மமு மத்தா ஷா, இந்த ஜுனுபாலி அவர் விரும்பிய நேரம், அதாவது ஹதசுல் அக்பர் பெரும் தொடக்கூடியவர் விரும்பிய நேரம் தயம்மும் செய்து கொள்வார். தயம்முமை எங்களுக்கு உழுவுக்கு முன்னாலும் செய்யலாம், உழுவுக்கு பின்னாலையும் செய்யலாம். அதாவது உழு எடுத்து கொண்டதன் பின்னாலும் தயம்மும் செய்யலாம். அப்படி என்றால் நாம் தண்ணீரை நல்ல முறையில் உலர்த்திவிட்டு உடனடியாக தயம்மும் செய்து கொள்ள வேண்டும். அல்லது முதலில் தயம்மும் செய்து பிறகு வுழு செய்து கொள்ளவும் முடியும். முதலில் தயம்மும் செய்து இரண்டாவதாக வுழு செய்வது தான் ஏற்றம் என்று கூறப்படுகிறது. காரணம், அந்த மண்ணின் உடைய அடையாளங்கள் தண்ணீரினால் கழுவப்படும் என்கிறதுக்காக வேண்டி. எனவே இந்த விடயங்களை அறிந்து கொள்வதற்கு அல்லாஹ் தொடர்ந்தும் தௌஃபிக்.